சிக்கலுக்கு போடும் நாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் இன்னைக்கும் அம்பாள் சன்னிதி கீழே இருக்கும் முருகன் சன்னிதி மேலே இருக்கும் அங்க இருந்து முருகனை கொண்டு வருவார்கள் சூரசம்ஹாரத்துக்காக மேல் வாங்க வருவான் எல்லா ஊர்லயும் இருக்கிற மாதிரி பஞ்சலோகத்துல செய்த விக்கிரகம் தான் இன்னைக்கோ நேத்திக்கோ ட்ரிக் பண்ணி செஞ்சதில்ல அது எத்தனையோ ஆயிரம் காலத்துக்கு முன்னால செய்யப்பட்ட சிலை உங்க ஊர் கோயில் இருக்கிறதோ அதே அந்த விக்கிரகத்தை எடுத்துக்கொண்டு வருவார்கள் அம்பாள் சன்னிதியில நிறுத்தி நிபந்தனைகளை சொல்லி சொல்லி குருக்கி நடுக்கி சாமி கொண்டு போவார்கள் அம்பாள் கையில இருந்து வேலை வாங்கி முருகன் கிட்ட கொடுப்பாங்க அந்த வேலை வாங்குற போது அந்த செப்பு திருமேனியில முத்து முத்தா உயர்க்கும் யார் வேணா பாக்கலாம் யார் வேணா பாக்கலாம் மூடு மந்திரம் எல்லாம் இல்ல அது அந்த அர்ச்சகர் அந்த முகத்தை எல்லாம் தொடைப்பார் முருகனோட முடத்தை தொடச்சு தொடச்சு அந்த வேல் வாங்கி முடிக்கிறதுக்குள்ள அந்த துண்டு ஈரமா போயிடு புழிஞ்சா தண்ணி சுட்டும் இது எதை சொல்றது இதுல என்ன ட்ரிக் இருக்கு அது